Towel art. விருந்தினர்கள் அவர்களது அறைக்குள் நுழையும் போது அவர்களை வரவேற்க டவல் ஆர்ட்டை பயன்படுத்தலாம். டவல் ஆர்ட் அறையை மிகவும் அழகாக்குகிறது. அதோடு விருந்தினர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போது நாம் ஒரு டவலை வைத்து பட்டாம்பூச்சி செய்ய கற்றுக்கொள்வோம். பட்டாம்பூச்சியை உருவாக்க தேவையான துணிகள்: இரண்டு குளியல் துண்டுகள், ஒரு கைத்துண்டு மற்றும் இரண்டு டாய்லெட் ரோல் ஸ்டிக்கர்கள். துணியில் பொட்டுக்களோ கரைகளோ இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த துணியில் கரை படிந்திருந்தால், அது அழுக்கடைந்திருந்தால் அதை பயன்படுத்தக்கூடாது. எப்போதும் புதிய துணிகளை பயன்படுத்த வேண்டும். முதலில் ஒரு குளியல் டவலை எடுத்து பாதியாக மடியுங்கள். இப்போது அதை மீண்டும் பாதியாக மடித்து டவலை சதுர வடிவில் ஆக்கவும். இப்போது அந்த மடிக்கப்பட்ட டவலின் மேல்பக்க மூலைகளை ஒவ்வொன்றாக மடியுங்கள். லூசாக இருக்கும் பகுதிகளையும் தலைகீழாக புரட்டி மடியுங்கள். உங்கள் டவல் இப்போது ஒரு முக்கோணத்தை ஒத்திருக்க வேண்டும். முக்கோணத்தின் இரு முனைகளையும் இணைத்து இந்த வடிவத்தை அப்படியே நிலையாக வைத்திருக்க அதை முறுக்கவும். மற்றொரு டவலை எடுத்து படுக்கையில் பரப்பவும். இப்படி டவலை நடுவில் பிடித்து இரு முனைகளிலும் மடிப்பை ஏற்படுத்தி மடிக்கவும். இரண்டாவது டவல் மீது நாம் முதலில் மடித்த டவலை இவ்வாறு வைக்கவும். இப்போது கைத்துண்டை எடுத்து அதை வட்ட வடிவில் மடிக்கவும். இப்படி யூ வடிவில் மடித்து பட்டாம்பூச்சியின் வாயில் வைக்கவும். இப்போது பட்டாம்பூச்சி போன்ற வடிவம் கிடைத்துவிட்டது. பட்டாம்பூச்சிக்கு கண்களை உருவாக்க அதன் மீது டாய்லெட் ரோல் ஸ்டிக்கர்களை ஒட்டவும். பட்டாம்பூச்சி இப்போது தயாராகிவிட்டது.
இப்போது நாம் ஒரு பூவை உருவாக்குவது எப்படி என்று கற்றுக்கொள்வோம். பூவை உருவாக்க தேவையான துணிகள்: ஒரு குளியல் துண்டு, ஒரு கைத்துண்டு. முதலில் ஒரு குளியல் டவலை எடுத்து இப்படி இரண்டாக மடியுங்கள். டவலின் நான்கு முனைகளையும் மையத்திற்கு கொண்டு வந்து இதுபோல் சதுர வடிவில் மடிக்கவும். இப்போது டவலை பரப்பவும். இப்போது மீண்டும் டவலின் நான்கு முனைகளையும் மையத்துக்கு கொண்டு வந்து சதுர வடிவில் மடிக்கவும். ஒரு கையை நடுவில் வைத்து கீழ் முனையை மெதுவாக மேலே இழுக்கவும். இப்போது ஒரு கைத்துண்டை எடுத்து அதை பூவின் தண்டு போல் சுற்றி வைக்கவும். Peacock fold. Peacock fold செய்ய தேவையான துணிகள்: ஒரு குளியல் துண்டு, ஒரு கைத்துண்டு, இரண்டு டாய்லெட் ரோல் ஸ்டிக்கர்கள். முதலில் பாத் டவலை இப்படி விரிக்கவும். ஒரு விரலை நடுவில் வைத்து டவலை இப்படி முறுக்கவும். பின்னர் அதே முறையில் மறுபுறமும் முறுக்கவும். இப்போது டவலை புரட்டவும். டவலை நன்றாக பிடித்துக்கொண்டு இவ்வாறு சுழற்றவும். பிறகு மயிலின் தலையை உருவாக்க அதை இந்த நிலையில் வைக்கவும். இப்போது மயிலின் பின்பக்கத்திலிருந்து இவ்வாறு மடியுங்கள். இப்போது ஒரு கைத்துண்டை எடுத்து ஒன்றை இன்ச் மட்டும் இடைவெளி விட்டு இப்படி மடியுங்கள். மடித்ததும் இதைப்போல் பாதியாக மடித்து இவ்வாறு விரித்து வைக்கவும்.
இறுதியாக டாய்லெட் ரோல் ஸ்டிக்கர்களை பயன்படுத்தி மயிலின் கண்களை உருவாக்கவும். மயில் மடிப்பை இப்படித்தான் செய்ய வேண்டும். Swan fold. Swan ஃபோல்டுக்கு தேவையான துணிகள்: ஒரு குளியல் துண்டு, இரண்டு கைத்துண்டுகள். முதலில் கைத்துண்டை எடுத்து அதன் நடுவில் விரலை வைத்து இப்படி சுழற்றவும். பின்னர் அதே போல மறுபுறமும் சுழற்றவும். பின்னர் இன்னொரு துண்டையும் எடுத்து இதே போல செய்யவும். இப்போது குளியல் துண்டை எடுத்து இப்படி மடியுங்கள். முன்பு செய்த இரண்டு டவல்களையும் இப்படி வைத்து மடியுங்கள். இப்போது இவற்றை இப்படி பிடித்து சுற்றி சுழற்றவும். இப்போது அன்னப்பறவையின் வாய்ப்பகுதியை உருவாக்க துண்டுகளை இந்த நிலையில் வைக்கவும். இதுவே ஸ்வான் ஃபோல்டு. யானை ஃபோல்டு. யானை ஃபோல்டுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைத்துண்டு, ஒரு குளியல் துண்டு, ஒரு ரப்பர் பேண்ட் மற்றும் இரண்டு டாய்லெட் ரோல் ஸ்டிக்கர்கள். ஒரு குளியல் துண்டை எடுத்து இப்படி மடியுங்கள். மறுபுறமும் திருப்பி அதே போல மடிக்கவும். இப்போது டவலை இவ்வாறு திருப்பி நடுப்பகுதி வரை மடியுங்கள். இதேபோல் மறுபக்கத்தையும் நடுப்பகுதி வரை மடியுங்கள்.
பின்னர் அதை இப்படி வைக்கவும். இப்போது கைத்துண்டை எடுத்து நடுவில் ஒரு விரலை வைத்து இப்படி சுழற்றவும். பின்னர் மறுபுறமும் இதே போல சுழற்றவும். பின் யானையின் காதுகளை உருவாக்க அதன் மீது ரப்பர் பேண்ட் போடவும். கடைசியாக டாய்லெட் ரோல் ஸ்டிக்கர்களை ஒட்டி யானையின் கண்களை உருவாக்கவும். இதுவே யானை ஃபோல்டு.